20வது மந்திரம். ச யதோ ஊர்ணநாபி தந்துனோ உச்சரேத் யதா அக்னேஹே சுத்ரா விஸ்புலிங்கா விச்சரந்தி ஏவமேவ அஸ்மாத் ஆத்மனஹ சர்வே பிராணாஹ சர்வே லோகஹ சர்வே தேவாஹ சர்வாணி பூதானி விசரந்தி சர்வேனு விசரந்தி தஸ்ய உபனிஷத் சத்யஸ்ய சத்யம் இதி பிராணாவை சத்யம் தேஷாம் ஏஷ சத்யம் என்று இந்த மந்திரம் நிறைவடைகிறது. இதில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இந்த 5 விஷயங்களை நாம் இதில் பார்க்க போகிறோம். ஜீவனுக்கும், அதாவது மனிதர்களுக்கும் உயிரினங்களுக்கும் ஜகத்திற்கும் ஒரே காரணம் தான் இருக்கிறது. இது ஆக்க செய்த பொருளாக இருப்பது அந்த பிரம்மம் தான். அடுத்த தகவல், ஒரு குறிப்பிட்ட உடலில் தனித்தனி உடம்பிலே அறிவுடையதாக ஒன்று இருக்கிறதே, நான் நான் என்று சொல்கிறதே, அது எதுவோ அதுதான் இந்த படைப்பு கடவுளாகிய பிரம்மமே. மூன்றாவது, இந்த ஆத்மா பிரம்மமும் ஒன்றுதான், இரண்டல்ல. மேலும் இங்கே ரெண்டு இருப்பது போல் தெரிகிறது. பிரம்மம் நம் கண்ணால் பார்க்கல, ஆனால் அது படைக்கப்பட்ட இந்த ஜீவனும் ஜகத்தையும் தான் பார்க்கிறோம். ஆனால் இந்த ஜீவ ஜகத்தாக இருப்பது பிரம்மம் தான் என்பதனால் பிரம்மம் ஒரு சத்தியம், அதனால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த ஜகத்தும் ஒரு சத்தியம். எப்படிப்பட்ட சத்தியம், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சத்தியத்தின் சத்தியம் என்று சொல்கிறார். இந்த சத்தியமாக நமக்கு தெரிகின்ற இந்த பிரபஞ்சத்திற்கு சத்தியமாக ஒன்றிருக்கிறது, அதுதான் இந்த சத்தியத்தின் சத்தியம் என்று 5 தகவல்களை இங்கே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் முன்னாடியே ஒரு கேள்வி இட்டிருக்கணும் இல்லையா, அஜாதசத்ரு பாலாகிக்கு உறங்கும்போது அந்த விஞ்ஞானமயம் என்று சொல்லக்கூடிய சிதாபாசன் அந்த கரண பஞ்சுமிட்டாய்க்குள் சிக்கி கொண்டிருப்பவனாக நினைக்கின்ற அந்த அறிவு தத்துவம் தூங்கும்போது எங்கே இருக்கிறான்? கனவு காணும் பொழுது ஒரு கனவிலிருந்து அனுபவத்திலேருந்து சிருஷ்டி பண்ணான், நனவில் வந்து உடம்பு முழுக்க நிரம்பி இருக்கிறான். தூக்கத்தில் என்ன பண்ணுறான்? அவன் இருதயத்தில் ஆகாசத்தில் ஆத்மாவிலேயே போய் ஒன்றித்து விடுகிறான். அது வேறு தான் வேறு என்று வேற்றுமை இல்லாமல் அங்கே கிடக்கிறான். ஆனால் அவனுக்கு பரமானந்தமாக இருக்கிறது, சம்சாரித்துவம் இல்லை என்றெல்லாம் பார்த்தோம். அப்படி பார்க்கும் பொழுது சென்ற இடம் இதயம் என்றால் எங்கிருந்து வந்தான்? இங்கிருந்து தானே வந்திருப்பான். ஆனால் இது என்ன சொல்லுது? பிரம்மத்திலிருந்து வந்தான்னு சொல்லுது. தூங்கும்பொழுது ஆத்மாவில் தூங்குனா, எழுந்துக்கும் போது பிரம்மத்தில் வந்தான்னா என்ன அர்த்தம்?
கோயம்புத்தூரில் படுத்தான் சார், எழுந்துக்கும் போது சென்னையில் எழுந்துக்கிறான் அப்படின்னு சொல்ல முடியுமா? படுத்த பாயிலேருந்து தான் எழுந்துக்க முடியும். ஒருவேளை யாராவது அந்த கட்டலோடத்துக்கு கொண்டு போய் நடு வீட்டில் போட்டோம்னா அவனுக்கு தெரியும், முழிக்கும்போது படுக்கும்போது வீட்டில், முழிக்கும்போது நடுத்தரில் இருக்கமேன்னு. இருந்தாலும் அவன் எங்கே உறங்கினானோ அங்கிருந்தான் எழுந்து கொள்கிறான். தன் உடம்புக்குள்ளே அந்த உருபொருளாகிய ஆத்ம சைதன்யத்தில் தான் அவன் இறங்கினான், அங்கிருந்தான் வருகிறான் என்று சொல்ல வேண்டும். ஆனால் என்ன சொல்கிறது? உறங்கப்போன இடம் ஆத்மா, எழுகின்ற இடம் பிரம்மத்திலிருந்து. இன்னும் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? ரெண்டும் ஒன்றுன்னு அர்த்தம். ஆத்மாதான் பிரம்மம், எல்லாம் அங்கிருந்து தான் தோன்றுகிறது என்று இந்த மந்திரத்தில் இருக்கிறது. இந்த மந்திரத்தின் பொருளை பார்ப்போம். சஹ யதா ஊர்ணநாபி. ஊர்ணநாபின்னா சிலந்தி. சிலந்திக்கு ஒரு பெயர், எட்டுக்கால் பூச்சின்னு தமிழில் சொல்லுவாங்க. சிலந்தி அது பெயர். எப்படி அது தந்துனா உச்சரே, தன்னுடைய வயிற்றிலிருந்தே பின்பகுதியிலிருந்தே பட்டு நூல் மாதிரி ஒரு நூல் இழையை உண்டு பண்ணுகிறது. அது உண்டு பண்ணுவதற்கு அதுக்கு யாராவது துணை தேவைப்படுகிறதா? எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, நூலை திரிக்கணும் அப்படின்னு கேட்குதா? இல்லை. பொருளுக்கு கொஞ்சம் யாராவது கொஞ்சம் எனக்கு நூல் செய்யணும், கொஞ்சம் ஏதாவது பசை கொடுங்கன்னு கேட்குதா? அந்த நூலும் அதுவே, அதுக்கு வேண்டிய பொருளும் அதுவே, அந்த நூலாகவும் அதுவாக இருக்கிறது, ரெண்டுமே அதுவாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். இப்போ இந்த பானையை செய்யும்பொழுது குயவன் கிட்ட கேட்கும்போது, பானை வேணும் சாமி, எனக்கு கொஞ்சம் தரீங்களா அப்படின்னு கேட்டோம்னா, கொஞ்சம் மண் எடுத்துகிட்டு வாங்க, நான் பானை செய்து தரேங்கிறான். அப்போது குயவன்கிட்ட மண் இல்லை, ஆனால் அறிவு மட்டும்தான் இருக்குது. இந்த சிலந்திக்கிட்ட இந்த நூலை செய்வதற்கு அறிவும் இருக்கிறது, அந்த நூலுக்கு வேண்டிய பொருளும் இருக்கிறது. ஆனால் குயவன்கிட்ட அப்படி இல்லை. பானை செய்ய வேண்டிய அறிவு மட்டும்தான் வச்சுருக்கிறான், அது செய்வதற்கு வேண்டிய மண்ணை வேற எங்கேருந்து கொண்டு வரான். ஆனால் ரெண்டும் ஒரே இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும்? ஒருவேளை குயவன் தன் உடம்புலேருந்து மண் எடுத்து அவன் அறிவால் பானை செய்தானே எப்படி இருக்கும்? அப்போ மண்ணுக்கும் அவன் தான் காரணம், அந்த வடிவத்தை உண்டாக்குற அறிவுக்கும் அவன் தான் காரணம்னா, இந்த மண்ணுக்கு வந்து உபாதான காரணம் என்றும் அது செய்கின்ற அறிவுக்கு நிமித்த காரணம் என்றும் பார்க்கும் பொழுது அந்த குயவன் நிமித்தமாகவும் உபாதானமாக இருந்து பானையை உண்டு பந்துவான்னு சொல்லலாம். ஆனால் அப்படி இல்லையே. குயவன் நிமித்த காரணம் மட்டுமா தான் இருக்கிறான், உபாதான காரணம் அவனுக்கு வேறான இன்னொரு பொருளாக இருக்கிறது. இப்படித்தான் உலகத்தில் இருக்க எல்லா மதங்களும் நம்புகிறார்கள். கடவுள் நிமித்த காரணம் மட்டும்தான், இந்த பூமியெல்லாம் செய்வதற்கு வேண்டிய பொருள் வந்து அவர் கிடையாது, அது பிரகிருதின்னு ஏதோ ஒரு பொருளை வச்சு இவர் செய்தார் அப்படின்னு சொல்லும் பொழுதுனாகும் அவர் தனியாக இருக்கிற மாதிரி நாம் தவித்து விடப்பட்ட ஒரு பொருளாக நினைக்கிறோம். ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் இந்த ஜீவனுடைய உடம்பும் அவனுடைய மனமும் பொருளும் மற்ற எல்லா பொருளுமே உபாதான காரணம் எதுன்னு பார்த்தா பிரம்மமே தான்.
அதற்கு உதாரணமாக சிலந்தியை சொல்கிறார்கள். எப்படி சிலந்தி அந்த நூலை உண்டு செய்வதற்கு தந்துனா, தந்து என்றால் நூல், நூலை உச்சரத்தை உண்டாக்குவதற்கு என்ன செய்து, அதுக்கு வேண்டிய அறிவும் அதுகிட்ட தான் இருக்குது, அதுக்கு வேண்டிய பொருளும் தன்னிடமே இருக்கிறது. மறுபடியும் அந்த நூலை எங்கே போய் இழுத்துக்குது? தன்கிட்டே இழுத்துக்குது. சிலந்தி பாருங்கள், கூரையிலேருந்து அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்கோம், தொடலான்னு கிட்ட போகும்போது சரன்னு மறுபடியும் கூரைக்கு போயிடும். அப்போ நூலையும் உடம்புலேருந்து வெளியே விடுது, அந்த விட்ட நூலையும் உள்ளுக்குள்ளே இழுத்துக்குது. அப்படி அது இரண்டையும் செய்ய முடிவதனால இந்த பிரபஞ்சத்தை தன்னிடமிருந்தே வெளிப்படுத்துகிறார். அறிவும் பொருளும் அவரே இருக்கிறார். மறுபடியும் இந்த பிரபஞ்சத்தினுடைய அறிவும் பொருளையும் தனக்குள்ளேயே வச்சுக்கிறார். அதுக்காக யதா ஊர்ணநாபி தந்துனா உச்சரே, எப்படி நூலை உண்டாக்குகிறதோ. யதா இன்னொரு உதாரணம் சொல்றார், அக்னேகே சுத்ரா விஸ்புலிங்கா, எப்படி இந்த கொழுந்து விட்டும் எரிகின்ற பரபரன்னு எரிகின்ற நெருப்பிலிருந்து தீப்பொறிகள் வெளிவருகிறதோ அந்த பொறிகளுக்கு உபாதான நிமித்த காரணமும் அதுதான். அந்த திரிகள் எப்படி வந்து தன்மை என்ன இருக்குது, சுடுகின்ற தன்மை அந்த பொறிக்கு இருந்ததுன்னா அது அந்த நெருப்புக்கும் அதே தன்மை தான் இருக்கிறது. அந்த ஒளியும் அது அதே போல இருக்கிறது. அதுபோல எல்லா இந்த பிரபஞ்சம் முழுக்கமும் தன்னிடமிருந்தே வெளிப்படுத்துகிறார் என்று நம்ம பார்க்குறோம். எப்படி இந்த பஞ்சு மிட்டாய் தன்னிடமிருந்து கூட்டி கூட்டி பஞ்சு மிட்டாய் எடுத்து உடம்பு முழுக்க நிரப்புற மாதிரி இவ்வாறு ஒரு கற்பனையில் சொல்லப்படுகிறது. நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன? இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அறிவுடைய பொருளும் அறிவற்ற பொருளும் ஜீவர்களும் ஜகத்தும் எல்லாவற்றுக்கும் பொருள் இறைவனே. இவ்வாறு இருப்பதற்கு வேண்டிய அறிவும் இறைவனே. அந்த இறைவன் எங்கே இருக்கிறாரு? இப்போ ஜகத்தாக இருக்கிறார். அவருடைய அறிவு எங்கே இருக்குது? உன் அறிவாக இருக்குது. உன்னிடத்தும் அறிவாகவும் இந்த ஜகத்திலே அவர் பொருளாகவும் இருக்கிறார். ரெண்டும் அவரே தான் என்பது இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இதை இங்கே இந்த சொல்கிறாங்கன்னு கேட்டோம்னா, இங்கே அறிவாக இருப்பது அவருங்கிறதுனால சிதாபாசன் எங்கே தூங்குவான், எங்கிருந்து வெளிவந்தான்? ஊர்ணநாபியிலேருந்து நூல் வந்தது மாதிரி, இந்த பிரம்மத்திலேருந்து ஜகத் வந்தது மாதிரி, நீ தூங்குறவனு எங்கேருந்து வர முடியும்? அங்கிருந்து தான் வர முடியும். எல்லாம் அங்கிருந்து தான் வருகிறது. எனவே தூங்குபவனும் அந்த பிரம்மத்திலிருந்து தான் வெளிவர வேண்டும். ஏன்னா சென்ற இடம் அதுதான். போக்கிடம் இந்த ஜகத்திற்கு எங்கே இருக்கிறது? ஜகத் எங்கிருந்து விழித்தது? பிரம்மத்திலிருந்து விழித்தது. இந்த ஜகத்து தூங்கும் பொழுது பிரளயத்தில் எங்கே போகும்? பிரம்மத்தில் தான் தூங்கும். ஜகத்துக்கே அந்த கதின்னா ஜகத்தில் இருக்கிற ஒரு துளியான ஒரு சின்ன ஜீவனாக உனக்கு என்ன கதி? நீயும் அதே தான். நீயும் அங்கிருந்து வருவாய், அங்கே போய் மறைகிறாய். ஏவம் ஏவ அஸ்மாத் ஆத்மன, இவ்விதமே இந்த சரீரம், இந்த ஆத்மனா இந்த சரீரம் கூறப்பட்ட உதாரணத்தைப் போல ஆத்மாவிலிருந்தே, அதாவது பிரம்மத்திலிருந்தே என்று சொல்லாமல் ஆத்மா என்று சொல்லப்படுகிறது. ஆத்மாவிலிருந்து தான் இந்த ஜகத்தே வருகிறது என்று சொல்கிறாங்க.
எப்படி இருக்கு பாருங்க. தூங்கும்போது அவன் தண்ணில் போய் விழுந்தான்னா அப்போ வந்து பிரம்மத்தில் விழுந்தான்னு சொல்லிச்சு. இப்போ முழிச்சிக்கும் போது பார்த்தா ஆத்மாவிலேருந்து வந்தான்னு சொல்லுது. இப்போ பார்த்தோம்னா இந்த ஜெகத்தே ஆத்மாவிலேருந்துன்னு சொல்வதனால ஏவமேவ அஸ்மாத் ஆத்மனக, ஏவமேவன்னு இது போல இந்த நெருப்பு பொறி மாதிரியும் ஊர்ணநாபி என்று சொல்ல சிலந்தியினுடைய நூலிழை போலவும் இந்த ஆத்மாவிலிருந்தான் ஜெகத்தே வருகிறது என்று சொல்லப்படுகிறது. சர்வே பிராணாக, அனைத்து ஜீவராசிகளும் அவற்றின் இந்திரியங்களுக்கும் இந்த ஆத்மாதான் காரணம். சர்வே லோகாகா, எல்லா ஜீவனுடைய கர்ம பலனால் உண்டாகும் லோகங்களும், ஒவ்வொருவரும் அவங்க செய்கின்ற கர்ம பலனால் ஒரு லோகத்தை உண்டாக்குறாங்க. நான் அடுத்து என்ன பிறவி பிறப்பேன், எந்த உடம்பு எடுப்பேன், எந்த உலகத்தில் வாழ்வேன் என்பதெல்லாம் இந்த கர்மம் இப்போது செய்கின்ற உடம்பில் செய்கிற கர்மங்கள் தான் அதை உண்டாக்கி கொண்டே இருக்கிறது. கண்ணுக்கு தெரியல, அது கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து உண்டாக்கிக்கிட்டே இருக்குது. இனிமேல் உண்டாக போகிறதில்ல. நீ என்னென்ன இந்த நிமிஷம் செய்கிறியோ அந்த நிமிஷத்திலேயே அடுத்த பிறவிக்கு வேண்டியதையும் நீ அங்கே உண்டாக்கி விட்டாய். அப்புறம் கடவுள் அங்கே வந்து யோசனை பண்ணி இவன் இந்த தப்பெல்லாம் பண்ணான், இதுக்கேற்ற மாதிரி இந்த உடம்பு கொடுக்கணும்லாம் யோசிக்கிறது இல்லை. நீ இந்த உடம்பிலிருந்து அடுத்த உடம்புக்கு வேண்டியதை செய்து கொண்டே இருக்கிறாய். ஆனால் அது கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறது. எப்பொழுது நீ இந்த உடம்பை விடுகிறாயோ அப்பொழுது அந்த உடம்பு கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்போ எல்லா ஜீவருடைய கர்ம பலனால் உண்டாகின்ற உலகங்களும் இப்படித்தான் ஆத்மாவிலும் தோன்றுகிறது. சர்வே தேவாக, இது மட்டுமில்லை, இயற்கை நியதிகளாகிய இந்த சூரியன், சந்திரன், 9 கோள்கள், வாயு போன்ற தேவதைகள் எல்லாமே இந்த ஆத்மாவிலும் தான் வந்தார்கள். சர்வாணி பூதானி, எல்லா உயிரினங்களும் புழு முதல் பிரம்மா வரை ஆத்மாவிலிருந்து தான் தோன்றுகின்றன. விச்சரந்தி என்று இங்கே தெரிகிறது. இப்போ என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? தூங்கும் பொழுது அவன் பிரம்மத்தில் ஐக்கியமானான், பிரம்மானந்தத்தில் இருக்கிறான். விழித்தெழும்போது ஆத்மாவில் என்கிறான். எப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு பதில் இங்கே இருக்குது, அங்கே எங்கேயும் அவர் சொல்லலை. இந்த இடத்துல என்ன சொன்னார்? தூங்கும்போது பிரம்மத்தில் போனான்னு சொன்னாரே தவிர எழுந்துக்கிறது எங்கேன்னு சொல்லலை. ஆனால் இந்த மந்திரத்தில் என்ன சொல்கிறாரு? எல்லாமே அங்கேருந்து எழுந்துக்கிறதுனால தூங்கினவனும் அங்கேருந்து தான் எழுந்துக்கணும். அப்போ அங்கே இங்கெல்லாம் கிடையாது. எந்த ஒரு பிரம்மமோ அதுதான் ஆத்மா என்று ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை, ஆத்ம பிரம்ம ஐக்கியத்தை இந்த மந்திரம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. தஸ்ய, அந்த பிரம்மத்தினுடைய ரகசியமான பெயர். இந்த ரகசியமான பெயரா பிரம்மத்து கடவுளுக்கு ஒரு பேர் கொடுத்துருக்குறாங்க. அந்த பேர் சத்தியஸ்ய சத்தியம். இது சத்தியத்தின் சத்தியம் என்று சொல்கிறாங்க. ஏன் ரெண்டு சத்தியங்கிறாங்க? இந்த ரெண்டு சத்தியம்னு சொன்ன உடனே துவைதவாதிகள் பார்த்தீங்களா, வேதமே ரெண்டு சத்தியம்னு சொல்லுது. இந்த ஜீவர்களும் ஜகத்தும் ஒரு சத்தியம், கடவுள் ஒரு சத்தியம், இவங்க ரெண்டும் வேறு வேறு. நீங்கள் எல்லாம் ரெண்டும் ஒன்றுன்னு சொல்கிறீங்க, அது தப்பு. இங்கே பாருங்கள் இந்த மந்திரம் சொல்லுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மந்திரம் என்ன சொல்லுதுன்னு அடுத்த வரியில் பாருங்கள். சத்தியத்தின் சத்தியத்தில் ரெண்டு சத்தியம் இருக்குது இல்லையா? இதில் முதல் சத்தியம் பிராணன்கள்.
அப்படின்னு சொல்லுது. பிராணாவை சத்தியம் அது சொல்லுது. ரெண்டாவது சத்தியம் என்ன? தேஷாம் ஏஷ சத்தியம், அவற்றின் சத்தியம்தான் பிரம்மம் என்று சொல்லுது. முதல் சத்தியம் பிராணன்கள். பிராணங்கள் என்ன? இந்த ஒட்டுமொத்த அகிலாண்டமும் பிராணங்களால் செய்யப்பட்டது தானே. ஹிரண்ய கர்ப்பன்ற பிராணன். நம்ம மனசு எப்படி பஞ்சு மிட்டாயோ இதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சமும் ஹிரண்ய கர்ப்பனுடைய மிகப்பெரிய பஞ்சு மிட்டாய். அவருடைய பஞ்சு மிட்டாயிலே சின்ன சின்ன துண்டு தான் நாம இப்படின்னு புரிஞ்சுக்கங்க. இவ்வாறு இந்த அனைத்துமே பிராணன்களால் ஆனது, நாடி பிராணங்களால் ஆனது. இந்த நாடி பிராணனாகிய ஜீவன், ஈஸ்வரன் அல்லது ஜகத் என்பதெல்லாமே மித்யா. இது ஒரு சத்தியமாக தெரிகிறது. ஆனால் இந்த சத்தியத்திற்கு இன்னொரு சத்தியம் இருக்கிறது, அதுதான் பிரம்மம் என்று சொல்கிறது. ஏனென்றால் சாதாரண மனுஷனுக்கு இதெல்லாம் பிரம்மம்னா ஒத்துக்க மாட்டான். நம்ம குழந்தை இந்த உலகமெல்லாம் உண்மையாக தெரியுது இல்லையா, இந்த உண்மைக்கு ஒரு உண்மை இருக்குதுப்பா, அதுதான் பிரம்மம் அப்படி சொன்னோம்னா ஓ ரெண்டு உண்மையான்னு கேட்பான். இல்லை, ஒரு உண்மை தான் இன்னொரு உண்மையாக தெரிகிறது, ஓஹோ அப்படின்னு புரிஞ்சுக்குவான். அதுக்காக வேண்டி இந்த உபனிஷத் ரகசிய, உபனிஷத்துனா ரகசியமான பெயர்னு அர்த்தம். நம்ம உபனிஷத்துக்கு வேற ஒரு அர்த்தமும் கொடுத்துருக்குறோம், வேதாந்தம்னு. இந்த இடத்துல ரகசியமான பெயர் என்ன? சத்தியசின் சத்தியம். இவ்வாறு இந்த மந்திரம் நிறைவு பெறுகிறது. சங்கரர் இது குறித்து என்ன பேசுகிறார் என்பதை இப்பொழுது நாம் பார்ப்போம். இந்த மந்திரத்திலே ஜகத்து என்ற இந்த பிரபஞ்சத்திற்கு எப்படி கட்டமைப்பது என்ற அறிவும், இந்த கட்டமைப்புக்கு வேண்டிய எல்லா பொருள்களும், சூரியன், சந்திரன், பூமி போன்ற பொருட்களும், உன்னுடைய உடம்பு முழுப்பட அனைத்துமே பிரம்மம்தான். ஒன்றே ரெண்டாக தெரிகிறது. இந்த பிரம்மம் யாருடைய துணையும் இல்லாமல் தானே செய்கிறது. அது பேர் அசகாயம்னு பேர். சகாயம்னா உதவி. ஒரு சகாயம் பண்ணுங்க சார்ன்றோம். எனக்கு எந்த உதவியும் வேண்டான்னா அசகாயம். அதனால் சில பேர் அசகாய சூரன்போம். பிரம்மமும் அசகாயமாகவே சிலந்தி எப்படி யார்கிட்ட எந்த தெய்வம் கொஞ்சம் நூல் கொடுங்க, கொஞ்சம் எனக்கு அறிவு கொடுங்கன்னு கேட்கல. அறிவும் பொருளும் தானாகவே இருந்து சிருஷ்டி செய்தது போல பிரம்மமும் அசகாயமாக அபின்னமாக இருக்கிறது. எனவே அதை அபின்ன நிமித்த உபாதான காரணம் என்று சொல்கிறோம். பின்னம் என்றால் பிரிவு, அபின்னம் என்றால் பிரிவு, பிரிவில்லை. நிமித்த காரணம் வேற, உபாதான காரணம் வேற என்ற இரண்டு இல்லாமல் அபின்னமாக பிரம்மமே இருக்கிறது. அப்புறம் மூன்றாவது சொரூப அபரித்யாகேன காரணம் அப்படின்னு அர்த்தம். தன்னை மாற்றிக்கொள்ளாமல், சொரூபம்னா தன்னுடைய சொரூபத்தை, பரித்தியாகம்னா விட்டுறது, அபரித்தியாகனா விட்டு விடாமல், தன்னுடைய சொரூபத்தை எந்த விதத்திலும் கெடுத்து கொள்ளாமல். எப்படி சிலந்தி தன்னுடைய சொரூபத்தில் எந்த கெடுதும் இல்லாமல் நூலை உண்டாக்குது, நூலை மறுபடியும் எடுக்குது. இதனால் சிலந்திக்கு ஏதாவது மாற்றம் இருக்குதா? ஒரு மாற்றமும் இல்லை. அதுபோல் ஒரு கயிறு எப்படி இருளில் பாம்பு மாதிரி தெரிகிறது, அப்படி பாம்பாமாக தெரியும் போது கயிறுக்கு ஏதாவது மாற்றம் இருக்கிறதா? இல்லை. தன்னுடைய சொரூபத்தை இழந்து விடாமல் பாம்புக்கு காரணமாக இருக்கிறது. எப்படி ஒரு சிப்பி தன்னுடைய சொரூபத்தை இழந்து விடாமல் வெள்ளிக்காசுக்கு காரணமாக இருக்கிறது, அதே போல இந்த பிரம்மமும் தன் சொரூபமாகிய சத்தியம் ஞானம் அனந்தத்தை இழந்து விடாமல் ஜகத்தாக தெரிகிறது என்று சொல்கிறார். இது பேர் விவர்த்தம்னு பேர். நான்காவது, இந்த உடம்பெல்லாம் எப்படி உண்டாகுது? கர்மத்திற்கு ஈடான உடலையும் உலகத்தையும் ஆத்மாவே தருகிறது என்று இந்த மந்திரம் சொல்லிச்சு என்பதால் ஆத்மாதான் பிரம்மம் என்று ஐக்கியப்படுத்தப்படுகிறது. சத்தியத்தின் சத்தியம் என்று அடுத்த வார்த்தை வருகிறது. இங்கு இரண்டு சத்தியம் அல்ல, ஒன்று விவகார சத்தியமாகிய நாம ரூப கர்ம ஜகத்து. நாம் முன்னே நாம ரூப கர்ம ஜகத்து மித்யான்னு சொன்னோம். அந்த மித்யாவுக்கு ஒரு சத்தியம்னு பேர் கொடுத்துருக்குறாங்க, ஒரு டெம்பரரியாக பேர். ஆனால் உடனடியாக இந்த மித்யா என்ற சத்தியத்திற்கு சத்தியமாக இருப்பது பிரம்மம் என்று பெயர் கொடுத்திருக்கிறது. இதனால் ரெண்டு சத்தியம் என்று எடுத்துக்கூடாது, சத்தியத்தின் சத்தியம். இந்த 16வது மந்திரத்தில் அஜாத சத்துரு இரண்டு கேள்வி கேட்டார். இந்த விஞ்ஞானமயமான சிதாபாச ஜீவன் தூக்கத்தில் எங்கே இருந்தான், எங்கிருந்து வந்தான் என்று கேட்கிறார். குவ ஏஷ ததா அபூத் குத ஏக ஆகாதி இதி என்று கேட்டான். எங்கே சென்றான், எங்கிருந்து வந்தான்? அந்தராத்மாவில் ஒடுங்கிறான், பிறகு பிரம்மத்தில் எழுகிறான் என்று அஜாத சத்துரு பதில் சொல்கிறார். இல்லைனாலும் பிரம்மத்தில் ஒடுங்கினான், ஆத்மாவில் வந்தானும் சொல்லலாம். ஆத்மாவின் அசம்சாரித்துவம் இங்கே கூறப்படுகிறது. அதன் ஏகமேவ அத்விதீயமும் இங்கே சொல்லப்பட்டது. ஆத்மா எப்படிப்பட்டது என்று பார்த்தோம். சத்தியத்தின் சத்தியம் என்ற வாக்கியத்தில் பல குழப்பங்கள் ஏற்பட்டுவிட்டன. பிற்காலத்தில் வந்தவர்கள் வேதாந்தத்தை புரிந்து கொள்ளும்போது துவைதமும் விசிஷ்டாத்வைதமும் இந்த வார்த்தையை பயன்படுத்தி கொண்டு அவருடைய கொள்கைகள் உண்மை என்று சொல்கிறார்கள். இரண்டு சத்தியங்கள் இருப்பதாக துவைதிகள் நினைக்கிறார்கள். அவர்கள் அனுபவம் ஒரு சத்தியம் என்றே நினைக்கிறார்கள். நான் அதை மித்யா என்று சொல்கிறோம். அனுபவத்தை உண்மை என்று நம்பிக்கொண்டிருவனுக்கு இந்த அனுபவம்லாம் சத்தியம் போல தெரியுது, ஆனால் இதற்கும் ஒரு சத்தியம் இருக்கிறது, அது உன்னுடைய ஆத்மா, உன்னுடைய பிரம்மம் சுரூபமானது அது என்று புரிந்து கொள்ள வைப்பதற்காக சத்தியத்தின் சத்தியம் என்று சொல்லப்படுகிறது. இங்கே ஒரு சின்ன ஒரு விஷயத்தை பார்ப்போம். அனுபவத்தை சத்தியம் என்று நாம் நினைக்கிறோம். ஆத்மா இன்னொரு சத்தியமாக இருக்குது. ஆத்மா அனுபவத்துக்கே வரமாட்டேங்குது. ஆனால் அனுபவத்தை வந்ததெல்லாம் இந்த உடம்பும் மனசும் இந்த உலகமும் தான். இதை உண்மை இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? ஆனால் இது சத்தியமாக தெரிகிறது. நாம் என்ன நினைக்கிறோம்? அனுபவத்தை சத்தியம்னு நினைக்கிறோம். இங்கே என்ன சொல்லப்படுகிறதுனா, அனுபவம் சத்தியம் அல்லாது மித்தியான்னு சொல்லப்படுகிறது. தோன்றி மறைவது, இல்லாதது இருப்பது போல தெரிவது என்று சொல்கிறார்கள். உதாரணமாக ஒரு அனுபவம் எடுத்துக்கோம். பூமி தட்டையாக இருக்குது, எல்லாரும் வீடு கட்டிக்கிறாங்க, அசையாது இருக்குது. அதனால் பிரச்சனை இல்லாமல் நாம் அது மேலே ட்ரெயின் ஓட்டுறோம். பூமியாக ஆடிக்கிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது? பூமி அசையாதுல தட்டையாக இருக்கிறது. ஆனால் ரெண்டுமே பொய் தானே. உன்னுடைய அனுபவம் என்ன சொல்லுது? பூமி தட்டைன்னு.
அனுபவம் என்ன சொல்லுது? பூமி அசைவே இல்லைன்னு. ஆனால் உன்னுடைய அனுபவம் உண்மையா? இல்லை. பூமி தட்டை இல்லை, பந்து. ரெண்டாவது அசையாமல் இல்லை, அது பல ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பறந்துக்கிட்டு இருக்குது, சுற்றிக்கிட்டு வேற இருக்குது. இப்போது இந்த உருண்டைத்தன்மையும் வேகமாக நகரும் தன்மையும் உனக்கு அனுபவத்து வந்துதா? வரலை. அனுபவத்து வந்தால் தான் உண்மைன்னா இந்த உண்மை என்ன பண்ண போகிற? இந்த உண்மை உனக்கு வராது. சில உண்மைகள் உனக்கு அனுபவத்துக்கு வராது என்று புரிந்து கொள்ளு. அனுபவத்திற்கு வராததை அனுபவத்திற்கு கொண்டு வரணும் இல்லை, அப்போ தான் உனக்கு காட்ட முடியும். அப்போ உனக்கு இந்த பூமி தட்டை இல்லை, ஆனால் உருண்டைங்கிற அனுபவம் உனக்கு வேணும் இல்லை, அது என்ன பண்ணணும்? நீ பூமியில் இருக்கிறத விட்டுட்டு அண்ட வெளியில் போயிருந்து பார்த்தா அப்போ தெரியும், ஓ இது நம்ம வீடா, இப்படி உருண்டையாக இருக்கே அப்படின்னு சொல்லணும். அப்போ அனுபவத்து வராததை அனுபவத்து வர வைக்கணும். பூமியை சுத்தலதுன்னு தெரியல, ஆனால் சூரியன் மறையும் பொழுது வானத்தில் பார்த்தோம்னா பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே மலையில் அப்படியே இறங்கிட்டு இருக்கும். அது சூரியன் இறங்குது இல்லை, பூமி அப்படியே சுற்றுது. நாம் அப்படியே பின்பக்கமாக போகிறதுனால முன்னாடி இருக்கிற பொருளை இறங்கி மறைவது போல் தெரியுது. இவ்வாறு அனுபவத்துக்கு வராததை அனுபவத்துக்கு வரும்படி காட்ட வேண்டும். எப்படி? அது ஒரு பக்கம். இன்னொன்று, இந்த கண்ணாடியில் உன் முகம் தெரியுது, அந்த கண்ணாடியில் தெரியும் முகம் உனக்கு அனுபவத்து தானே இருக்குது. அதை வச்சு நீ எதாவது பயன்படுத்த முடியுமா? உன் கண்ணாடி இருக்க முகத்தை வச்சுட்டு நீ என்ன பண்ண முடியும்? அது யாருக்காவது வீட்டுக்கு விருந்தாளி வீட்டுக்கு அனுப்ப முடியுமா? அதுக்கு சோறு ஊட்டினா உனக்கு பசி அடங்குமா? அதுக்கு ட்ரெஸ் போட முடியுமா? கண்ணாடியில் இருக்கிற முகம் உனக்கு அனுபவத்துக்கு வருது, ஆனால் உண்மையில் அது மாதிரி ஒன்றுமே இல்லை, நீ மட்டும்தான் இருக்கிற, இன்னொன்று இல்லவே இல்லை. அனுபவத்து வருவதெல்லாம் சத்தியம் என்று எடுத்துக்கொள்ளாதே, அது எல்லாமே பொய் என்று புரிந்து கொள். அந்த மித்யாவின், இந்த மித்யாவாக கண்ணாடி பிம்பத்தில் தெரிகின்ற அந்த உருவம் மித்யா, நீதான் சத்தியம். அந்த மித்யாவின் சத்தியம் நீ என்று அது சொல்வதனால அது சத்தியம் போல உன்னை நினைக்கிறாய், அதனுடைய சத்தியம் நீதான் என்று புரிந்து கொள். எடுத்தெடுப்பிலேயே ஜகத்தையே மித்யா என்று சொன்னால் ஜனங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். எனவே அவர்களுக்கு முதல்ல அது சத்தியம் என்று சொல்லி உண்மையில் அதுக்கு சத்தியத்திற்கும் சத்தியமாக பிரம்மம் இருக்கிறது என்று இந்த மந்திரம் சொல்கிறது. இவ்வாறு நாம் இந்த 20வது மந்திரத்தில் இருக்கிற முக்கியமான தகவல்களை நாம் பேசி முடித்திருக்கிறோம். அடுத்த வகுப்பிலே சங்கரர் இது குறித்து என்னெல்லாம் பேசுகிறார், அப்புறம் பிரகதாரண்ய உபநிஷத்திலே இந்த பிராமணத்திலே வேறு என்ன சொல்லப்படுகிறது என்பதை நாம் பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம்.